வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி உறுதியாகிறதா? விரைவில் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவு என்று சீனிவாசன் கொடுத்த ஒரு அதிர்ச்சி தகவல் என்ன? வாங்க வீடியோவை முழுமாக்கின்றோம். அதாவது தமிழக அரசியலே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் என்பது அனைத்து கட்சிகளுமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய தேர்தலாக தமிழகத்தில் பார்க்கப்படுகிறதா. ஏனென்றால் அனைத்து கட்சிகளுமே மீண்டும் ஆட்சியை பிடித்துவிடும் நிலைப்பாட்டில் அதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டதாம். அதாவது திராவிட கட்சியான திமுக மற்றும் அதிமுக அதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டது. அதாவது அதன் கட்சிகளுடன் கூட்டணி தொகுதி பங்கீடென அரசியலிலே மும்பாரமாக செயல்பட தொடங்கிவிட்டதாம். அந்த வகையில்தான் இன்று வரை யாருடன் கூட்டணி என்பதை அறிவிக்கப்படாத சூழல்தான் தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் அறிவிக்கப்படாத சூழல் தமிழக அரசியலிலே ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. அதாவது தேமுதிக கேட்கும் தொகுதி பங்கீடு என்பது யார் அவர் கேட்கும் தொகுதிகளை கொடுக்கிறார்களோ அவர்களோடு தான் தங்கள் கண்டிப்பாக கூட்டணி அமைக்கும் என்ற பட்சத்தில் தான் அவரின் பேச்சு கலந்ததாம். அது மட்டுமின்றி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியது, கண்டிப்பாக தொண்டர்கள் விரும்பும் கூட்டணி தான் தமிழகத்தில் தேமுதிக கூட்டணி வைக்கும், ஆட்சி அமைக்கும் என்ற நிலையில்தான் அவர் கூறிய பேச்சுக்கள் இருந்ததாக கூறப்படுகிறதாம். இந்த வகையில்தான் அதாவது திண்டுக்கல்லில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான சீனிவாசன் அவர்கள் முன்னிலையில் திமுக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த நபர்கள் கூட அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி அதாவது அன்று நடைபெற்றதா. இந்த விழாவில் பேசிய அவர், இந்த விழாவைத் தொடர்ந்து சீனிவாசன் செய்தியாளர் கூறியதாவது, மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த திட்டங்கள் அனைத்துமே நிறுத்தி வைக்கப்பட்டது என்றும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அது மட்டுமின்றி சட்டமன்ற தேர்தல் வருவதால் கண்டிப்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நாடகமாடி வருகிறார். கடந்த நாலரை ஆண்டு காலம் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தின் மக்கள் எல்லாம் சென்றடையவில்லை. பெண்களுக்கு மாத உதவித்தொகை அளித்துவிட்டு மதுபானம் மற்றும் மின் கட்டணத்தை எல்லாம் திமுக அரசு உயர்த்திவிட்டது என்று கூறியிருக்கிறார். இதேபோலதான் அத்தியாவசிய பொருட்கள் விலை கூட ஒரு கடுமையான உயராக உயர்ந்துள்ளது. சராசரி குடும்பத்தின் செலவு என்பது ஐந்து ஆயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரை உயர்ந்ததாக அவர் குற்றம் சாட்டியுள்ளாராம். இந்த வகையில்தான் மகளிருக்கு வழங்கப்படும் இந்த ஆயிரம் ரூபாய் அறிவித்துவிட்டு மூன்று மடங்கு விலைவாசிகள்லாம் திமுக அரசு உயர்த்தியுள்ளது. அதாவது அதிமுக தலைமையிலான இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு வலுவாக உள்ளது. அதாவது பாரதிய ஜனதா கட்சி என்றாலவே ஏற்கனவே கூட்டணி வைத்திருந்தது போல் தற்பொழுது அதிமுக கூட்டணி அமைந்துள்ளது தமிழகத்தில். இது முன்பு இருந்த டிடிவி தினகரன் தற்பொழுது மீண்டும் கூட்டணி இணைந்துள்ளார். அதிமுக கூட்டணிக்கு ஒரு குறித்த ஒரு பொய்யான தகவலை திமுக பரப்பி வருகிறது. அதிமுக அறிவித்துள்ள ஐந்து புதிய திட்டங்கள் கண்டிப்பாக வாக்கு வங்கி உயர்ந்ததுடன் மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். எடப்பாடி அறிவித்த இந்த ஐந்து முக்கிய அம்சங்கள் கண்டிப்பாக தேர்தலுக்கு பிறகு கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்ற சூழல்தான் சீனிவாசன் பேச்சுக்கள் இருந்ததாக கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் ஆளும் கட்சியாக இருக்க திமுக பல்வேறு வழிகளில் இருந்து பணம் வந்து கொண்டிருக்கிறது. அரசு ஊழியர்கள் கேட்ட பழைய ஓய்வு திட்டத்தை கூட திமுக அரசு அளிக்காமல் ஊழியர்களிடமிருந்து பத்து சதவீத தொகையை பிடித்தம் செய்து அதை ஓய்வூதியமாக அளிப்பது என்று ஏமாற்றிய நாடகமாடி இருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்துதான் தேமுதிகவானது கண்டிப்பாக அதிமுகவுடன் தான் கூட்டணி அமைக்கும் பட்சத்தில் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தேமுதிக கண்டிப்பாக பிப்ரவரி முதல் வாரத்தில் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிக்கப்படும் சூழல் உருவாகக்கூடும் என்பதே அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கலாம். இந்த நிலையில்தான் மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.